ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இந்நாள் இன்றைக்கி இப்போது பன்னெண்டு மணிக்கு மேலே இன்றைக்கி ஃப்ரைடே ஆடி லாஸ்ட்டு கடைவெள்ளிக்கு வரலட்சுமி நம்புக்கு வரலட்சுமி வரலட்சுமி வைப்போம் இல்லையா சாமி, அவங்க மூஞ்சை எப்படி டெக்கரேட் பண்ணலாம், எப்படி அலங்கரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி ஸ்டோனில் உள்ள ஜுவல்ஸ் எல்லாத்தையும் கம் வச்சு ஸ்டிக் ஆன் அப்படின்ற கம் வச்சு ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு ஐப்ரோலாம் எடுக்கிறேன் பாருங்கள். ஐப்ரோ, லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் வந்துட்டு நான் வந்து பர்மனெண்ட்டாக போட்டுட்டேன். நெயில் பாலிஷ் ரெட் கலர் இருந்துச்சு. அது வந்துட்டு நான் ஒரு லெவன் இயர்ஸாக பதினோரு வருஷமாக நான் வச்சிட்ருக்கேன். பதினோரு வருஷத்தில் அது மூணா ஒம்பது வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அந்த லிப்ஸ் லிப்ஸ்டிக் போட்டு. அது லிப்ஸ்டிக் இல்லை, நெயில் பாலிஷ் போட்டேன். ஸோ அந்த இப்போ கூட புதுசாக மூக்குத்தி வாங்கிட்டு வந்தேன் முத்து பிளாக்லாம் எங்கே வச்சேன்னு தெரில, சாமானோட காலி ஆயிடுச்சு. எங்கே எடுக்கும்போது எடுத்து அதை மாட்டி விடணும் அவங்களுக்கு. அதர்வைஸ் வந்து இப்போதைக்கு இப்போ நைட்டு பூஜை செய்வோம் இல்லையா, ஒரு நாலு மணிக்கு நோன்பு வைக்குவோம்ல, கலசம் வைக்கலான்ட்டு. ஸோ அதுக்குள்ளே இவங்கள ரெடி பண்ணி வச்சுட்டு டெக்கரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூணு மணியை பக்கமாக குளிச்சுட்டு கலசம்லாம் வைக்க ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மற்ற வேலையெல்லாம் கோலம் போடுறது இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இவங்கள டெக்கரேட் பண்ணி ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு உள்ளே இது வந்துட்டு நான் ஒரு சில்வர் குடம் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். அது கீழே வந்து இப்போ டப்பா வச்சுருக்கேன், அது மேலே இது தான் வச்சுருக்கேன். பித்தளை குடம் வச்சா பெருசாக இருக்குது என்கிட்ட, அதை வச்சா அவங்க பெருசாக இருக்காங்க. ஸோ ஒரு லட்சணமாக இல்லை. அதனால் வந்துட்டு சில்வர் குடம் வச்சு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு கிளாத்து மேலே டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். கம்மெல்லாம் வச்சு ஜுவல்ஸ் எல்லாம் ஒட்டிட்டேன். நாளைக்கு காலையில் வந்துட்டு காலை பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டு காதில் தோடெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு கழுத்தில் கீழே தலைக்கும் கீழே உள்ள எல்லா டெக்கரேஷனும் முடிச்சுட்டு இப்போ தான் ஃபேஸ் டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த கண் ஐபால் எல்லாம் பிளாக்கு கொடுக்கணும், காஜல் எல்லாம் நல்லா வரையணும். ஐப்ரோ ஐப்ரோ நல்லா எடுத்து விட்டுட்டு காஜல். இப்போ வந்து வரலட்சுமி யார் வீட்டிலலாம் யார் வைக்கிறோமோ அவங்க ஃபேஸும் அவங்க மனசும் எப்படியோ அதே மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. கொஞ்சம் கூட சிமிலாரிட்டி வேற யார் மாதிரியும் இருக்க மாட்டாங்க. நம்ம யார் டெக்கரேட் பண்ணி அலங்கரித்து யார் வைக்கிறோமோ அவங்க ஃபேஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. எத்தனை பேர் வந்தாலும் உன்ன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மை. நீங்கள் வேணும்னா நல்லா கவனிங்க, யாராக இருந்தாலும் நம்ம யார் சாமி வச்சு கும்பிட்றோமோ நோன்பு எடுத்து அவங்க ஃபேஸ் மாதிரியே இருக்கும் அப்படியே அவங்கள பார்க்க. நான் ரெண்டு மூக்குத்தி ஆல்ரெடி இன்னொன்று வாங்கியிருக்கேன் முத்து பிளாக்கு. ரெண்டு மூக்குலையும் இப்படி கவ்விட்டு இருக்கோம் இல்லையா, அந்த சென்ட்ரு அந்த நரம்புல அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் காலையில் எடுத்து போடணும். ஸோ இப்போதைக்கு நம்ம அழகாக எல்லா டெக்கரேஷன் எல்லாம் முடிச்சிட்டோம்னா காலையில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மத்தியானம் லஞ்ச் எல்லாம் செய்வோம் இல்லையா. நான் எப்போதுமே பெரிய பொட்டு சாரீக்கு மேட்சாக தான் வைப்பேன். இந்த வாட்டி இருக்கிறதுலே பெருசு இவ்வளோ தான் இருந்துச்சு. ஸோ இதை வச்சுட்டேன். நான் எங்கு blue with Ramar blue saree தான் இந்த வருஷம் எடுத்திருக்கேன், கட்டியிருக்கேன். கட் நான் இந்த ஃபேஸ் வைக்கும்போது பாருங்கள்.
எல்லாமே ஸ்டோன் தான். எல்லாமே வாங்கி நான் ஒட்டியிருக்கேன் ஸ்டிக் ஆன் அப்படின்ற இது வச்சு. நான் எனக்கு வந்து நேச்சுராகவே மச்சம் இருக்குது. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் வந்து திருஷ்டி வைக்கிறேன். திருஷ்டி வைக்காமல் வைக்கவே வைக்காதீங்க, ஏன்னா திருஷ்டி பட்டுரும். அதனால் நம்ம எப்போதுமே திருஷ்டிக்கு வைக்கணும். நல்லா ஐப்ரோலாம் எடுத்து விடுறேன். Because of நான் நிறைய மேக்கப் பண்ணிப்பேன் எனக்கு. ஸோ என்ன மாதிரியே அவங்களையும் நிறைய மேக்கப் பண்ணுவேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேக்கப் பண்ணுறது. இதை விட இப்போனாவது அமைதியாக இருப்பாங்க. அந்த காலை பூஜை முடித்த உடனே பார்த்தா ஒரு மூஞ்சில் ஒரு களை வரும், பயங்கரமாக இருப்பாங்க அப்படியே. அதாவது காலையில் ஒரு மாதிரி ஒரு மூடில் இருப்பாங்க வச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் ஒரு பயங்கர ஒரு கிரேஸாக ஒரு அதை எப்படி சொல்கிறதுனே இதில் ஒரே சந்தோஷமாக இருப்பாங்க. மத்தியானம் நெய்வேத்தியம் பண்ணும்போதெல்லாம். ஈவினிங் வர லக்ஷ்மி எல்லாம் நம்ம வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிடுவோம் இல்லையா, அவங்கெல்லாம் வரும்போது பார்த்தா இன்னும் அப்படியே கல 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 கலன்னு இருப்பாங்க ஃபேஸ் பார்க்க. இது உண்மை, இது உண்மையிலேயே நான் பார்த்துருக்கேன். நான் என்னோட மகாலட்சுமி வரலட்சுமியை டெக்கரேட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். என் பிள்ளை நல்லாவே எடுக்கல பாருங்கள். இப்படியே கொண்டு போய் கலசத்தில் நான் இப்போவே அந்த அது கலசம் வைக்கல இல்லையா, ஸோ இவங்க வந்து ஒரு டெக்கரேஷன் ஒரு சோ பீஸ் மாதிரி தான். ஸோ உள்ளே வந்து நவதானியம், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், காதால கருவமணி, மஞ்சள், குங்குமம், இதை தாளிக்கயிறு, இதெல்லாம் அந்த குடத்துக்குள்ளே ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், இது எல்லாமே பா ஜாதிக்காய், மாசிக்காய் எல்லாமே போட்டு அதில் வந்துட்டு இவங்க தலையை வச்சுட்டேன். இது வந்துட்டு குத்து விளக்கு டெக்கரேட் பண்ண கொண்டு வந்து வச்சு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு அப்படியே அது கொஞ்சம் டெக்கரேட் பண்ண அவங்க பக்கத்தில். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய பொக்கேலாம் பூ எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் நானே ரெடி பண்ண. அதுக்கப்புறம் பொக்கேவாக வாங்காமல் ஃப்ளவராகவே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். ஒரு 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 நாலு பீஸ் இருக்குது, அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே ரேட்டு, செம்ம ரேட்டு. ஸோ எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வாழை மட்டும் எங்கள் வீட்டில் இருந்தது. தாழங்கொத்து ஒரு கொத்து ஹண்ட்ரட் ருபீஸு, ஒரு கொத்து ஹண்ட்ரட் ருபீஸு. அதுவும் பூவோட தாழம் பூவோட இருந்துச்சுன்னா ஃபோர் ஹண்ட்ரடு ஒரு கொத்து மட்டுமே. ஸோ நான் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். நிஜமாகவே வரலட்சுமி நோம்புக்கு மொதல் நாள்லாம் வாங்கினோம்னா நிறைய செலவாகுது. ஸோ திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சோம்னா காலையில் பூஜை பண்ண ரெடியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் குளிச்சுட்டு வந்து. ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சி குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டோம். கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கலசம் வைக்கணும். அதுக்குள்ளே வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி டெக்கரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் தாம்பாளத்தில் அப்போது கலசம் வைக்கும்போது என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் மட்டும் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு எல்லாத்துக்குமே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு டெக்கரே டெக்கரேட் பண்ணி அழகாக வச்சாச்சு. இன்னும் மல்லிகைப்பூ கால் கிலோ வந்துட்டு நானூற்றி எண்பது ரூபாய் என்னமோ தெரியல. அதுவும் உள்ளே போயிட்டு திரும்பி மார்க்கெட்டு உள்ளே போகும்போதே கேட்குற வாசல்லன்னா நானூற்றம்பது, ஐநூறு, நானூற்றி எண்பது. உள்ளே போயிட்டு திரும்பி வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க நம்ம மூஞ்ச பார்த்துட்டாங்கன்னா.
உள்ளெல்லாம் பயங்கர ரேட் இருந்தது மார்க்கெட்டில். அவ்வளோதான். ஒரு தேங்காய் வச்சேன். தேங்காய் வச்சு ஃபேஸை முன்னாடி வச்சு பின்னாடி நூல் இருக்கும், இழுத்து கட்டி விட்டுட்டேன். ஒரு ரோப்பு இருக்கும். ஸோ இழுத்து கட்டிட்டோம்னா முடிஞ்சிடுச்சு. நான் கழுத்துக்கும் கீழே பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஜுவல்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அசம்பிள் பண்ணிட்டேன், சேர்த்து வச்சுட்டேன். Because of தாலி கூட நான் எடுத்து கரெக்டாக கட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன் இவங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நம்ம காலையில் இவங்களுக்கு ம பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு கலசம் வச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு ஒரு பால் வச்சு கொஞ்சமாக ஏதாவது சிம்பிளாக செஞ்சு இது பண்ணிடலாம். பாருங்கள், என்னோடய டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much, bye. அடுத்த விலாக்ஸில் கண்டிப்பாக பார்க்கலாம், உடனே வரும்.